இயற்கை, நேச்சர், நம் கண்களால் நாம் எதையெல்லாம் பார்க்கிறோமோ அதெல்லாம் இயற்கை, தானாகவே உருவானது. இந்த பூமியில்தான், பூமிக்கு வெளியே இந்த சூரியன், சந்திரன், கிரகங்கள் எல்லாமே மிதந்து கொண்டிருக்கிறது. ஆதாரம் இல்லாமல் அவைகள் மிதந்து கொண்டிருக்கிறது. அவைகளை பார்க்கிறோம். ஆனால் பூமியிலே எல்லாவற்றிற்குமே ஆதாரம் உண்டு. மலை இருக்கிறது என்றால் அதை இயற்கையாக சொல்கிறோம். அதிலே மரங்கள் வருகிறது, விலங்குகள் வாழ்கிறது, பறவைகள் வருகிறது. மழைக்காலத்தில் மழை பொழிகிறது, வெயில் காலத்தில் மரங்கள் பட்டு போகிறது. இது உதாரணமாக ஒரு மரத்தை எடுத்துக்கொண்டால், மலையை எடுத்துக்கொண்டால் நாம் பார்ப்பது. இந்த பூமியில்தான் அனைத்துமே இருக்கிறது. நமக்கு வேண்டிய அனைத்தும் பூமி நமக்கு தருகிறது. எதை வேண்டுமானாலும் நாம் எடுத்துக்கொள்ளலாம். உதாரணமாக இந்த அரபு நாடுகளில் தண்ணீருக்கு எப்படி அவர்கள், இன்று நாம் கேனில் சுத்திகரிக்கப்பட்ட தண்ணீரை குடிக்கிறோம். இதையே நீங்கள் ஒரு 2000 வருடங்களுக்கு முன்பு எப்படி அவர்கள் அரபு நாடுகளில் வாழ்ந்தார்கள், தண்ணீர் குடித்தார்கள். இன்று டீசலினேஷன் பிளான்ட் வைத்துள்ளார்கள். அதை அதிக விலை கொடுத்து வாங்குகிறார்கள். ஏனென்றால் அதற்கான செலவு அதிகம். இயற்கையாகத்தான் கடல் கிடைக்கிறது. கடலில் தண்ணீர் இருக்கிறது, அதில் உப்பும் கலந்திருக்கிறது. அதுபோல எல்லாமே பூமியிலே இருக்கிறது. புனிதம் என்றால் என்ன? அதை தான் முதலில் சொல்ல வேண்டும். புனிதம் என்றால் என்ன? ஒரு வெள்ளை எடுத்துக்கொண்டால் அது புனிதம். அதில் ஏதாவது கறை வந்துவிட்டால் அது புனிதம் கெட்டுவிடும். அப்படித்தான் நாம் சொல்கிறோம். புனிதம், புனிதம் அற்றது, இரண்டுக்கும் உள்ள வித்தியாசம் ஒன்றுதான். ஒரு வெள்ளை துணி, அதில் ஏதோ அழுக்குப்பட்டு விட்டது என்றால் அது புனிதம் கெட்டுவிட்டது என்று சொல்கிறார்கள். அப்படி சொல்லி நம்ப வைக்கிறார்கள், இது புனிதம், இது புனிதமற்றது என்று. கங்கை நதி புனித நதி என்று சொல்கிறார்கள்.
அங்கே நேரடியாக யாருமே குளிக்காமல் மலையிலிருந்து அந்த பனிக்கட்டிகள் உருகி வந்தால் அது சுத்தமாக இருக்கும். ஆனால் பிணத்தை எரித்து அங்கே எரிக்கிறார்கள், அங்கே குளிக்கிறார்கள், அவர்களுடைய அழுக்கை அங்கே கரைக்கிறார்கள், அவர்களுடைய பாவத்தை அங்கே கரைக்கிறார்கள். எப்படி அது புனித நதியாகும்? இப்படியெல்லாம் மக்களிடம் சொல்லி ஏமாற்றுகிறார்கள். நம்முடைய அறிவை பயன்படுத்த முடியாத அளவிற்கு சொல்கிறார்கள். அறிவாளிகள் அப்படி செய்ய மாட்டார்கள். ஒரு 6 கோடி மக்கள் புனித நதியாடினார்கள் பிரயாக் என்ற இடத்தில். அந்த 60 கோடி மக்களும் ஒரு தண்ணீரில் அவர்கள் என்றால் எவ்வளவு அசிங்கமாக இருக்கும், கேவலமாக இருக்கும், புழு பூச்சிகள் கூட வந்திருக்கும். எங்கே புனிதம் வந்தது? புனிதம் கெட்டுப்போச்சு, அப்படித்தான் சொல்ல வேண்டியுள்ளது. இதெல்லாம் இவர்களால் உருவாக்கி விட்டது தான். இது புனிதம், இது புனிதமற்றது என்று, இதை சாப்பிடுவது, இதை சாப்பிடக்கூடாது என்று. நாம் எல்லாம் இன்று பல பழங்களை சாப்பிடுகிறோம் என்றால் அதை ருசித்து சாப்பிடுகிறோம். அதே சில பழங்கள் இது ஒத்துக்கொள்ளாமல் போகிறது, இதை சாப்பிடாதீர்கள் என்கிறார்கள். இதை அந்த அறிவு எப்படி வந்தது என்றால், ஏதோ ஒருவன் ஒரு பழத்தை சாப்பிட்டு இறந்தே போயிருப்பான், அதில் நச்சுத்தன்மை இருந்திருக்கும். பிறகு அதை மற்றவர்களுக்கு புரிந்து கொண்டார்கள், ஓ, இந்த பழத்தை சாப்பிட்டு இவன் இறந்து விட்டான், இனி அந்த பழத்தை சாப்பிடக்கூடாது என்று. இப்படித்தான் எல்லாவற்றையுமே பூமியிலே நாம் படிப்படியாக மற்றவர்களுடைய அனுபவத்தின் மூலம் நாம் தெரிந்து கொண்டோம். சில விஷயங்களை நாமே அனுபவிக்கிறோம். எனவே நாம் எதையுமே துச்சமாக இது புனிதம், இது புனிதம் இல்லை என்று மற்றவர்கள் சொல்வதை கேட்க வேண்டாம். உங்கள் அறிவின் கண் கொண்டு அதை நீங்கள் காணுங்கள். அதுதான் என்னுடைய கருத்து. ஏற்கலாம், மறுக்கலாம், உங்கள் விருப்பம்.